இந்த புல்ல பாத்தியா? இதை எவ்வளோ சுலபமா நீ பிடுங்கி எடுத்துட்ட. ஏன்னா இது ரொம்ப வேரூன்றவே இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வளர்ந்திருக்கு. அதனாலதான் இத ரொம்ப எளிதா நீ பிடுங்கி போட்டுட்ட. அடுத்தது இந்த செடி. இந்த செடியை எடுக்க நீ கொஞ்சம் கஷ்டப்பட்ட, ஆனாலும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்ட. இதுவும் ரொம்ப பெருசா வளர்ந்த செடி கிடையாது. ஒரு 7-8 மாசம்தான் ஆயிருக்கும். அதால மண்ணுக்குள்ள இதோட வேரும் ரொம்ப ஆழமா போயிருக்காது. அதான் சுலபமா எடுக்க முடிஞ்சுது. ஆனா இந்த மரம் பல வருஷங்களுக்கு முன்னாடி மண்ணுல புதைஞ்சது. இதோட வேர் வேரூன்றி போச்சு மண்ணுக்குள்ள, ரொம்ப ஆழமாவும் இருக்கு. அதனால தனியா யாராலையும் இத பிடுங்கவே முடியாது. நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்களும் தீய உணர்வுகளும் இந்த வேர் மாதிரிதான். ரொம்ப நாளா இந்த வேரை இடத்துல இருந்து அகற்றாம இருந்தோம்னா ரொம்ப சீக்கிரத்திலேயே அது இந்த இடத்துல வேரூன்றி போயிடும். அதுக்கப்புறம் அந்த வேரை பிடுங்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமானது. அதனால நாம எல்லாரும் ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். பிரச்சனை சின்னதா இருக்கும் போதே அதை நாம சரி பண்ணிட்டோம்னா பிரச்சனைங்கிற இந்த வேரு அதுக்கு மேல நமக்குள்ள வேரூன்றாம இருக்கும். வேர் சின்னதா இருக்கும்போது எவ்வளவு சுலபமா பிடுங்கிட்ட, ஆனா மரமான பிறகு அதை உன்னால பிடுங்க முடிஞ்சுதா? நீ நல்லா யோசிச்சு நடந்துக்க. இனி எல்லாமே உன் கையில தான் இருக்கு.